சலாஹுதீன் என்ற ஒரு சகோதரர் தமிழ்நாட்டில இருந்து கேட்கிறாரு அவர் என்ன கேட்கிறாருண்டா மனதில் ஏற்படும் தப்பான எண்ணங்கள் பாவமாகுமா குறிப்பு பிறர் பத்தி தப்பாக எண்ணுதல் இத வந்து மார்க்கம் பாவம் என்று கருதுமா என்று கேட்கிறாரு பொதுவாக இந்த மனதில ஏற்படக்கூடிய எண்ணங்கள் சம்பந்தமாக அதை வந்து இஸ்லாமிய மார்க்கம் எந்த அடிப்படையில் அதை வச்சிருக்குது நாங்க அலசி ஆராய்ஞ்சி ஒரு முடிவு எடுக்கணும் குர்வான் வசனம் ஒன்று வருது எப்படி வருதுன்னு சொன்னா அல்லாவுதாலா குர்வான்ல பதினேழாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்துல எல்லாம் சொல்கிறான் உங்களுக்கு எது அறிவில்லையோ அதை நீங்க பின்பற்றாதீங்க இன்ன சம செவிப்புலன் வல் பசுர பார்வை வல் புவாத உள்ளம் குள்ளு உலாய்க்கான இது ஒவ்வொன்றும் நறுமையிலே விசாரிக்கப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்வதை பார்க்கிறோம் அப்ப நம்முடைய பார்வை நம்முடைய செவிப்புலன் உள்ளம் எல்லாமே மறுமையில விசாரணைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதாக இந்த வசனம் சொல்லுது அப்ப இத வச்சு பார்க்கும்போது போது ஒருவரை பத்தி தப்பான எண்ணம் கொண்டாலோ தவறான விஷயத்தை நினைத்தாலோ அனாச்சாரமாக நாங்கள் ஏதாவது நினைச்சாலோ அது பாவமாக இருக்கிறது என்பது இந்த வசனத்துல இருந்து நாங்க புரிஞ்சு கொள்றோம் ஆனா இதே போன்ற கருத்தை தரக்கூடிய இன்னொரு வசனம் அல்லாஹாலா திருக்குருவான்ல இறக்குறான் எப்படி இறக்குறான்னு சொன்னா அல் குருவான்ல

அல்லா நாடியவர்களுக்கு அதை மன்னிப்பான் ஒரு அறிவுமையோ அல்லா நாடியவர்களை தண்டிப்பான் கதிர் அல்லா ஒவ்வொரு பொருளின் மீது ஆற்றல் உள்ளவன் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான் அப்ப உள்ளத்துல உள்ளதை நீங்க மறைச்சாலும் வெளிப்படுத்தினாலும் உள்ளத்துல இருக்கிறத வந்து மறுமையில நான் புடிப்பேன் தண்டிப்பேன் என்று இந்த வசனமும் சொல்லுது இந்த வைத்து பார்த்தாலும் உள்ளத்துல ஒருத்தரை பத்தி தப்பான விஷயத்தை நாங்க மறைச்சி வச்சிருந்தாலோ அது நினைச்சு வச்சிருந்தது பிறகு நாங்க வெளிப்படுத்தினாலோ அல்லா மர்மலைகளை தண்டிப்பான் என்ற மாதிரி ஒரு கருத்து தருது இதை வச்சு நாங்கள் முடிவெடுப்பதா பாவம் தான் உள்ளத்த தப்பான எண்ணம் கொண்டால் அது பாவமானதாக மாறிவிடும் என்று முடிவெடுப்பதா என்று பார்த்தால் அப்படி முடிவெடுக்க முடியாது ஏனென்றால் இந்த வசனம் அருளப்பட்ட உடனே இது வந்து சஹாபாக்களுக்கு மிக பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துது பர்சந்த காலிகால அஸ்ஹாபி ரசூனில்லா இஸ் அல்லஹோ இல்லம் ரசூனில்லாவுடைய தோழர்களுக்கு இது கடுமையான ஒரு மனநெருடலை ஏற்படுத்துகிறது கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது

செய்யுமாறு நாங்க உத்தரவிடப்பட்டோம் அதை அத வருகிறோம் ஆனா வக்கது ஆயத்தும் இப்ப ஒரு குரான் வசனம் இறங்கி இருக்குது உங்களுக்கு வலா அது எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியவில்லை நமக்கு இந்த சக்திக்கு உட்பட்டதாக இல்லை உயிரத்துல நாங்க நினைக்கிறதுக்கெல்லாம் எங்களை தண்டிக்க ஆரம்பிச்சான்ண்டா நாங்க வந்து நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம் அதுக்கு நமக்கு சக்தி இல்லை என்று ரசூலா கிட்ட முறப்பாடு செய்யணும்

அதுக்கு எதிர்த்து நிப்பாங்க அந்த மாதிரி நீங்க செய்யறதுக்கு விரும்புகிறீங்களான்னு கேட்டோன்னே ரசூல் சல்வாலசனம் சொல்றாங்க பல் கூனு சமே அனா வா அத்திரானக்க ரப்பனா வைலைக்கல் மசீர் மாறாக அப்படி நீங்கள் சொல்லாதீர்கள் எப்படி சொல்லுங்கள் கூனு சமே அனா வா கட்டுப்பட்டோம் என்று சொல்லுங்கள் உஃப்ரானக்க இறைவா நீ மன்னிக்க கூடியவன் உன்னிடம் மன்னிப்பை கேட்டு கொள்கிறோம் ரப்பனா வைலைக்கல் மசீர் எங்கள் இறைவா உன்னிடமே மீனுதல் இருக்கிறது திரும்புதல் இருக்கிறது என்று சொல்லுங்கள் என்று சொன்ன உடனே சாபாக்கள் எல்லாம் காலு கட்டுப்பட்டோம் என்று சொன்னார்கள் மசீர் எங்களை மன்னித்து விடு நாங்கள் உங்களிடமே மீண்டும் இருக்கிறோம் என்று சாஹபாக்கள் சொன்னதாக இந்த செய்தி வர செய்தில வருது அல்லா என்ன செய்கிறான் அவர்கள் இப்படி சொல்ல சொல்ல

அவர்கள் ஒவ்வொருவரும் வானவர்களையும் வேதங்களையும் தூதர்களையும் நம்புகிறார்கள் சொல்கிறி தூதர்களுக்கு மத்தியிலே நாங்கள் ஒருபோதும் வேற்றுமை காட்ட மாட்டோம் என்று சொல்கிறார்கள் இறைவா நாங்கள் கட்டுப்பட்டோம் இறைவா உன்னிடம் பாவம் மன்னிப்பு கேட்கிறோம் எங்கள் இறைவா உன்னிடம் தான் மீறுதல் இருக்கிறது என்று இவர்கள் தொடர்ச்சியாக அந்த சொன்ன சொல்ல அல்லாவுத்தல்லா குரான் வசனமாகவே இறக்கிறார்

லாமா கசபத் வா அலை வா மக் கசபத் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவங்க சம்மாதிச்ச நன்மை அவங்களுக்கு கிடைக்கும் அவங்க சம்பாதிச்ச தீமை அவங்களுக்கு கிடைக்கும் அவங்க சம்பாதிச்சதுதான் கிடைக்குமே தவிர செயல்பட்டதுக்கு தான் அவர்கள் கூலி கொடுக்கப்படுவார்களே தவிர எண்ணத்துக்கு இல்ல என்று அல்லாவுதலா சொல்லி ரப்னா அல்லாத்துவா இன் நசீனா வஹ்தாகனா இறைவா நாங்கள் மறந்து விட்டாலோ தவறுதலாக ஏதோ செய்து விட்டாலோ எங்களை பிடிச்சிடாதே என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாவுதலா வசனத்தை சொன்னோனே காலனாம் ஆகட்டும் அவ்வாறே நான் செய்கிறேன் என்று அல்லாஹுடைய வாக்குறுதியை அல்லா அழிக்கிறான் பிறகு அல்லாஹ் தல்லா அந்த வசனங்களை தொடர்ச்சியா சொல்லி காட்டுறான் பிரப்பனா அலா தஹமில் அலைனா இஸ்வரன் கமா ஹமல் தூ அலதி கபலினா எங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு நீ எதை சுமத்தினாயோ அந்த மாதிரி சுமைகளை என் மீது சுமத்தி விடாதே என்று அவங்க தூரம் கேட்பாங்க என்ன அல்லாஹ் வசனத்தை இறக்குறான் சா பாக்களும் ஓதுறாங்க காலனா ஹம் அல்லாஹ் சொல்விறான் ஆம் அப்படியே ஆகட்டும் நான் உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது சுமத்தப்பட்ட சுமைகளை தரமாட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் பிறகு ரப்பனா ஓலா துஹம்னா மாலா தாக்கத்துல நாபிகி இறைவா எங்களுக்கு சக்தி இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே என்று அல்லாஹ் வசனத்தை இறக்குறான் சாபாக்கள் ஓதுறாங்க அல்லாஹ் சொல்றான் காலனா ஹம் அவ்வாறே ஆகட்டும் நான் உங்களுக்கு சக்திக்கு மீறித சிரமம் மாட்டேன் வா ஃபு அண்ணா வகு ஃபுர்லனா பாவங்களை அலட்சியம் செய்து மன்னித்து வகு ஃபுர்லனா வருஹம் தான் எங்களுக்கு நீ கருணை புரிந்துவிடு அந்த மௌலானா நீதான எங்கள் பாதுகாவலன் பன் சுர்ணாளர் கோமில் காஃபினேன் காப்பீரான சமூகத்துக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய் என்று அவர்கள் கூற வேண்டும் என்றலாம் வசனத்தை இறக்கி சாபாக்கள் சொன்ன உடனே காலனாம் ஆம் அவ்வாறே ஆகட்டும் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை ஒப்புக்கொள்றேன் இப்படியே நான் உங்கள் விஷயத்துல நடந்து கொள்கிறேன் என்று அல்லாவுத்தல்லா வாக்குறுதி அளித்ததாக சஹி முஸ்லீம்ல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது அதிசாக பதிவு செய்யப்படுகிறது இத அபு ஹுரா அலி அல்லாலும் அறிவிக்கிறாங்க அப்ப என்ன அர்த்தம் நாங்க வந்து உள்ளத்தால நினைக்கிறதுக்கு அல்லாஹ் புத்தம் பிடிக்க மாட்டான் அப்படி அல்லாஹுத்தாலா சக்திக்கு மீன சிரமங்கள் அல்லா நமக்கு ஏற்படுத்த மாட்டான் அல்லாஹுத்தாலா முன் சென்றவர்களுக்கு சுமத்திருந்த சுமைகளை நமக்கு சுமத்த மாட்டான் என்று முகமது சல்லா அலிஸ்லாம் அவருடைய உள்ளத்துக்கு ஒரு சிறப்பு சலுகையாக உள்ளம் விசாரிக்கப்படாது அது வந்து எல்லாம் மாற்றித்தானது சட்டத்தை என்பது இந்த வசனத்திலிருந்து விளங்குது அப்போ உள்ளம் சம்மந்தமாக விசாரணை கிடையாது என்பதை நாங்கள் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம் நபிகள் நாயகம் சொல்லாத சிலவர்களும் நேரடியாகவே சொல்றாங்க இன்னெல்லாம் தஜாபஜ லி உங்க தீ அம்மா வஸ்வசத் அவ் ஹத சத்பிஹி அன்புசஹா எனது சமூகத்திலே உள்ளத்தால் யாரெல்லாம் தீய எண்ணங்களை எண்ணுகிறார்களோ அல்லது உள்ளத்தால் ஒரு விஷயத்தை யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதிலே அவர்கள் செயல்படும் வரைக்கும் அல்லது அதை பேசும் வரைக்கும் அல்ல அவர்களை குற்றம் பிடிக்க மாட்டான் என்று நபி சொல்லா சொல்ற செய்தி சையுல் புகார்ல ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலாவது செய்தியாக நாங்கள் பார்க்கிறோம் இதை அபு புரையான அறிவிக்கிறாங்க அப்படி என்ன விளங்குது உள்ளத்தால நினைக்கிறதுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வரைக்கும் அல்லது அதை பேசும் வாயால் பேசும் வரைக்கும் அல்லாஹ் தாலா அதை குத்தம் பிடிக்க மாட்டான் என்று தெளிவாக நமக்கு சொல்லிட்டாங்க எனவே உள்ளம் விசாரிக்கப்படும் என்று என்று குரான் வசனம் வசனம் வந்தாலும் வந்தாலும் உள்ளத்துல வந்து வந்து அல்லாஹ் அதுக்காக தண்டிப்பான் மன்னிப்பான் அது நமக்கு சக்திக்கு இது போன்ற விஷயங்கள் அல்லாஹ் தாலா முகமது சல்லா உம்மத்துக்கு அல்லாஹ் விசாரணையாக எடுத்துக்கொள்ள மாட்டான் என்பதும் உள்ளத்தால நாங்க நினைக்கிறதுக்கு தப்பான காரியங்களுக்கு நாங்க செயல் வடிவம் கொடுத்தாலே தவிர அது மருமையில் விசாரணைக்குரிய பாவமாக விசாரணைக்குரிய ஒரு காரியமாக வராது அல்லது நாம் பேசி அந்த உள்ளத்துல நினைச்சதை வெளிப்படுத்தினாலே தவிர மறுமையில விசாரணைக்குரிய ஒரு விஷயமாக பாவமாக செயலாக அது கருதப்படாது என்பதுதான் இஸ்லாத்தின் தெளிவான நிலைப்பாடாக இருக்கிறது எனவே உள்ளம் சார்ந்த விஷயங்களுக்கு எண்ணங்களுக்கு பிறர் மீது நாங்கள் தீய எண்ணம் கொண்டாலும் அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நாங்கள் செயல் வடிவம் கொடுத்து அந்த தீய எண்ணம் ஏற்படுத்தி அந்த சம்பந்தப்பட்டவருக்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சியை செஞ்சு அவரை ஏதாவது ஒரு விதத்துல வீழ்த்துறதுக்கோ அல்லது அவருக்கு ஏதாவது ஒரு கெடுமதியை செய்வதற்கோ நாங்கள் செயல்படும் வரைக்கும் அல்வாத்தாலும் நம்மள குத்தம் பிடிக்க மாட்டான் செயல்பட்டால் அதற்கு மருமையிலே விசாரணை இருக்கிறது அல்லது பேசினால் குரோதத்தை வெளிப்படுத்தி பேசினால் அதுக்கு மருமையிலே விசாரணை இருக்கிறது என்பதுதான் இந்த குரான் வசனங்களிலிருந்தும் அதேசுகளில் இருந்தும் நாங்கள் பெறக்கூடிய முடிவாக இருக்கிறது எனவே அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு உள்ளம் விசாரணை உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம் விசாரணைக்கு உட்படுத்தப்படாது செயல் வடிவம் கொடுக்கும் வரைக்கும் என்பதுதான் ஒரு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்